ஏங்க எங்க ஊரை பாருங்க. எங்க தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஊர் இருக்காங்க, உலகத்துல இந்த மாதிரி ஊர் இருக்கா? கவலைப்படாதீங்க, koomapattyக்கு வாங்க. ஐயோ ஏங்க தேனா இருக்குங்க, தேனா இருக்கு.
இப்போ இன்ஸ்டாவை திறந்தாலே koomapatty video தான் வந்துட்டு இருக்கு. எல்லாரும் நாங்க கூமாப்பட்டிக்காரங்கடா, ஏங்க koomapatty வாங்கன்னு இப்போ ரீல்ஸ் பண்ணி போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில எங்க ஊர்ல எந்த ஒரு சுற்றுலா தலங்களும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இருந்த நீர்நிலைகளையுமே இப்போ டூரிஸ்ட் எல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு மூடி வச்சிருக்காங்கன்னு ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தா அந்த நபர் இப்போ இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. koomapatty ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கா இந்த தருணத்துல இந்த மாதிரி எல்லா இடத்தையும் க்ளோஸ் பண்ணி வைக்கிறது நல்லது இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு. சுற்றுலா தலங்களை புதுப்பிக்கிறதுக்கு தமிழக அரசு காசு கொடுத்திருந்தாலுமே இங்க யாரும் அதை சரி பண்ணலன்னு அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. இப்போ எல்லாரும் வேற வேற ஊர்ல இருந்து கூமாப்பட்டியை தேடி வந்துட்டு என்னங்க நாங்க ரீல்ஸ் பார்த்து வந்தோம், கடைசியில கூமாப்பட்டியை க்ளோஸ் பண்ணிட்டாங்களேன்னு வருத்தத்தோட திரும்பி போறாங்க. நம்ம பெரும்பாலும் குற்றாலம் ஊட்டின்னு தான் வெளியில போய் சுத்தி பாக்குறோம். கூமாப்பட்டியில சுத்தி பாக்குறதுக்கு நல்ல இடங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம சுற்றுலா தலமா இருக்கிறதுக்கு இந்த ஊருக்கு தகுதி இருக்குன்னு அவர் பேசியிருக்காரு. இந்த வீடியோ இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. கூமாப்பட்டியா இவ்ளோ ஃபேமஸ் ஆக்குறதுக்கு என்ன காரணம்னு அந்த நபர் சொல்லும் பொழுது, குற்றாலத்துக்கு போகும்பொழுது என்கிட்ட காசு இல்லைன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க. அதனாலதான் என்னுடைய ஊரையே குற்றாலமா நினைச்சு நான் வீடியோ போட்டேன். என்னுடைய ஊருக்கு ஃபேமஸ் ஆகுறதுக்கு எல்லா தகுதியுமே இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.